கரெக்டு தானே தலைவா? சினிமா நடிகர் தான் வீட்டிலேருந்து கிளம்புனா பேசுகிறாங்க, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தால் பேசுகிறாங்க, இப்படி கை காட்டுறாங்க பேப்பரஸுக்கு.
ரைட்டு. கோயம்புத்தூர்ல பேசுறீங்க.
அந்த மாதிரி பண்ண முடியுமா? கோயம்புத்தூர்லையும் பேச போகிறது இல்லை. நான் எப்போ பேசுகிறோம் அப்போ thank you.
சரி சரி.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாளாக தான் பார்க்குறேன். நான் ஒரு நாளை சிறப்பாலாம் நான் பார்க்குறது கிடையாது.
உமன்ஸ் டே வாழ்த்து மட்டும், பெண் உமன்ஸ் டே வாழ்த்து மட்டும்.
எதனால நான் எல்லா நாளும் உமன்ஸ் டே தானே, ஏன்னா ஒரு நாளை மட்டும் பிரிக்கிறீங்க உங்களுக்கு?
போயிட்டு வந்து பேசுறேன் நீங்க.
எது எல்லா தலைவா பேசுறேன் தலைவா, பேசும்போது பேசுறேன் தலைவா. இது என்ன சினிமா நடிகரா? நான் சாப்பிட்டேன், இன்ஸ்டாகிராமில் செல்ஃபி எடுத்துட்டேன், நான் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு நான் சினிமா நடிகரா? நான் ஒரு சாதாரண மனுஷன். என்ன சொல்லணுமோ எப்போ சொல்லணுமோ சொல்கிறோம். கரெக்டு தானே தலைவா? சினிமா நடிகர் தான் வீட்டிலேருந்து கிளம்புனா பேசுகிறாங்க, ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தால் பேசுகிறாங்க, இப்படி கை காட்டுறாங்க பேப்பரஸுக்கு.
ரைட்டு. கோயம்புத்தூர்ல பேசுறீங்க.
அந்த மாதிரி பண்ண முடியுமா? கோயம்புத்தூர்லையும் பேச போகிறது இல்லை. நான் எப்போ பேசுகிறோம் அப்போ thank you.
சரி சரி.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாளாக தான் பார்க்குறேன். நான் ஒரு நாளை சிறப்பாலாம் நான் பார்க்குறது கிடையாது. ஏதோ தனிமைப்படுத்துகிற மாதிரி ஒரு இது, எல்லாரும் வாழ்த்து சொல்கிறாங்களே நான் வாழ்த்து சொல்கிறேன்னா, பட் என் மனசில் அப்படி கிடையாது. முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் பெண்களுக்கான நாட்களாக தான் நான் பார்க்குறேன். அதனால் உமன்ஸ் டே வாழ்த்துக்கள், பெண்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்வதை நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். காரணம், எல்லா நாளும் பெண்களுக்கான நாட்கள். காரணம், ஒரு காலத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, பெண்களுக்கு வந்து தூக்கி விடுங்கன்னு சொல்கிறதெல்லாம் மாறி மாறி இன்னைக்கு வந்து பெண்கள் தான் இந்தியாவை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு நம்முடைய நாடு மாறி இருக்கிறது. ஆனால் நம்முடைய சகோதரிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு பெண்களுக்கான நாட்கள், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான நாட்கள். மேற்கத்திய பழக்கம், அவங்க அந்த காலத்தில் அந்த ஓட்டிங் ரைட்ஸு அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அமளியார்கஸ்லேருந்து ஒரு பெரிய சண்டை நடந்தது, அதை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் எல்லா சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாள் நன்றாக இருக்க வேண்டும்.
சார், மகளிர் மகளிர் தினத்தன்று இன்றைக்கு சமையல் எரிவாயு விலை நூறு ரூபாய் குறைத்திருக்கிறதாக மோடி அவர்கள் ட்விட்டர்ல பதிவிட்டிருக்காங்க. இந்த நாளுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டா, இல்ல மக்களுக்கு எல்லாருக்கும் பயன்படும்?
என்ன பிரதமர் உரையை பொறுத்தவரை கடந்த எட்டு மாத காலமாக நீங்கள் பாருங்கள், குறிப்பாக வந்து கேபினட் டெசிஷன்ஸ் வந்து யாரெல்லாம் மோடி சிலிண்டர் வச்சுருக்கிறாங்களோ, மோடி சிலிண்டர் யார் பயன்படுத்தி இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு யார் Gas Cylinder வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முந்நூறுரூவா மானியம் இருந்துச்சு. இன்றைக்கி அது நானூறாக மாறி இருக்கு. மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இரநூறுவா மானியம் இருந்துச்சு, இன்றைக்கி அது முந்நூறுரூவா மாறி இருக்கு. ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் நூறுரூவா குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் இன்னும் நூறுரூவா கூட குறைக்கல. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக, நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்கு. இன்னைக்கு மறுபடியும் நூறு ரூபாய் குறைச்சிருக்கோம். அப்படி தான் நான் சொல்கிறேங்க. அதாவது நூறு ரூபாய் குறைத்தோம் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம். மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும், மோடி சிலிண்டர் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு முந்நூறுரூவா மானியம் வந்திருக்கு. இதை வரவேற்கின்றோம்.